பொறையாத்தம்மன் ஆலயத்திற்கு இப்போ தல வரலாறு என்ற முறையிலே நான்கு பாடலும், பொறையாத்தம்மன் என்ற பாடலுக்காக ஒரு பத்து பா பத்து பாடலும் நாம் எழுதியிருக்கின்றோம். சங்கர பரணி ஆற்றின் நீரரா வெள்ளம் ஏற்கும் தெங்கரா தோட்ட காலில் தென்னீர் பிறையால் குளத்தால் மங்குரா உழவு மல்க தமிழ்தாய் நகரில் வந்தால் திங்களாம் பிறையை யாத்த பொறையாத்தம்மன் தாயே. வரலாற்றிலே சங்கராபரணியுடைய ஆற்றினுடைய நீரானது நமது இதுக்கு ஏற்கனவே இங்க பொறாக்குளம் பொறாக்குளம்னு சொல்லுவாங்க. பொறாக்குளம் என்பது பொறாக்குளம் கிடையாது, பொறையாத்தாள் குளம் என்பதுதான் பெயர் சொல்ல பெயரிலே பொறாக்குளம் என்று வழங்கப்பட்டது. இது எப்பொழுதும் நீர் வற்றாத ஒரு குளமாக இருப்பதனாலே நீரரா வெள்ளம் ஏற்கும் தெங்கரா தோட்டக்கால். தெங்கரா என்றால் தெங்கு என்றால் தென்னை மரம்னு அர்த்தம். எப்பொழுதுமே இந்த தோட்டக்காலில் தென்னை மரம் நிறைந்தே இருக்கும். அதனால குளத்தால் தென்னீர்னா மிக தெளிவான நீரை உடைய குளம். மங்குரா உழவு எப்பொழுதும் ஏற்றம் பெற்றிருக்கக்கூடிய, எப்பொழுதும் விளைச்சலை நன்கு தரக்கூடிய உழவு மல்க இந்த தமிழ்தாய் நகரிலே வந்திருக்கின்றார் பிரயாத்தம்மாள். திங்க இந்த பிரயாத்தம்மாளுக்கு ரெண்டு விதமான பெயரை சொல்லலாம். ஒன்று, தன்னுடைய சிரசிலே பிறையை யாத்து இருப்பதனால் இந்த அம்மாவுக்கு பிறையாத்தம்மா என்று சொல்வார்கள். மற்றொன்று, நாம் நம்முடைய அந்த அடியார்கள் எல்லாம் சில தெரியாமல் செய்யக்கூடிய குற்றங்களை எல்லாம் பொறுமை காத்திருப்பதனாலே பொறையாத்தம்மா என்று சொல்வார்கள். அதனால முதல்ல இந்த அம்மாவுக்கு பொறையாத்தம்மா என்று நாம திங்களாம் பிறையை யாத்த பொறையாத்தம்மன் தாயே நிறை தண்ணில் குளத்தினில் குமிழி பொங்க. ஒரு நாள் இந்த குளத்துல கீத்து ஊற வச்சிருக்கிறாங்க. அந்த நாள் சமயத்துல ஒரு பௌர்ணமி நன்னாளில் திடீர்னு நிறைய குமிழி எல்லாம் வருது. அந்த குமிழியை ஆராய்ச்சி பண்றதுக்காக மக்கள் எல்லாம் குதித்து தேடுறாங்க என்ன இதுன்னு. அந்த சமயத்துலதான் பொறையாத்தம்மனுடைய சிலை அந்த ஆலயத்திலே அந்த குளத்திலே இருந்து எடுக்கப்படுகிறது. நிறை கரை நின்ற மக்கள் எல்லாம் குதித்தங்கு ஆய்வு செய்ய அம்மன் சிலை எழுந்தருள அருகேயோர் கோயில் செய்து மறையோதி விழா எடுக்க மக்களை காத்து நின்றார். அந்த சமயத்துல அம்மாவுக்கு பக்கத்துல ஒரு கோயில் எழுப்பி, இதே போல இன்றைக்கு நாம் இந்த குடமுழுக்கு விழா நடப்பதற்காக முதற்கால வேள்வி அடியார்கள் அன்பர்கள் இங்க மறை வேள்வியாளர்கள் எல்லாம் அந்தணர்கள் எல்லாம் வேள்வி செய்வதைப் போல ஒரு காலத்திலே இங்கே வேள்வி செய்து அம்மாவை எழுந்தருளச் செய்து அந்த அம்மா இந்த பகுதி மக்களை எல்லாம் காத்தருள்கின்றார். கீற்றுகள் குளத்தில் ஊறும், உப்பு உபரி நீர் உப்பளம் ஓடும், நாற்றுகள் காற்றில் ஆடும், வானரம் மரத்தில் தாவும், தங்கத்தேர் தெருவில் ஓடி தடாகத்தில் மூழ்கிற்றம்மா, மீண்டும் அக்காலம் நாடி வேண்டுகிறோம் எங்கள் தாயே. இங்க நிறைய கீற்று முளையக்கூடிய தொழில்கள் நடைபெற்றது. அந்த அந்த வரக்கூடிய ஏஎஃப்டி அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய நீரானது இந்த குளம் நிரம்பி உப்பளம் வழியாக செல்லக்கூடிய ஒரு மரபு இருக்கிறது. இங்கே தோட்டக்கால் என்பதனாலே நிறைய நாற்றுகள் எல்லாம் விடுவாங்க. செடி நாற்று, அதே சமயத்துல நெல் நாற்று போன்ற நாற்றுகள் எல்லாம் விடுவாங்க. அதனால அங்க நாற்றுகள் காற்றில் ஆடும். இந்த பிற்காலத்தில் எழுந்தருளிய ஒரு நகராகும். அதனால இது முதன்மையான ஊர் என்பது வானரப்பேட்டை அதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால வானங்க போட்டிருக்கேன். வானரம் மரத்தில் தாவும். அந்த அம்மாவுக்கு தங்கத்திலே தேர் எடுத்துருக்காங்க. தங்கத்துல தேர் எடுத்து தெருவுல தேர் திருவிழாலாம் நிறைய செய்திருக்காங்க. அந்த சமயத்துல தங்கத்தேர் வந்து இந்த குளத்துல மூழ்கி மறைஞ்சு போச்சு. ரெண்டாவது தேடி கண்டுபிடிக்க முடியல. அதனால அம்மா அந்த மாதிரியான ஒரு பொற்காலம் மீண்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் நிறைவு பண்ணிருக்கிறான். தங்கத்தேர் தெருவில் ஓடி தடாகத்தில் மூழ்கிற்றம்மா, மீண்டும் அக்காலம் நாடி வேண்டுகின்றோம் எங்கள் தாயே. இந்த அம்மாவை பொறுத்தளவுல பொறையாத்தம்மா நாம பேர் வச்சிருக்கோம். பேர் வச்சிருக்காங்கன்னா அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா கோபம் அதிகமா உடையும். எடுத்த யாராவது குற்றம் செஞ்சாங்கன்னா அழிச்சுவாங்க. இருந்தாலும் அன்பர்களுக்காக குறையை அந்த பொறுத்து அன்பர்களை காத்து மக்களை வாழ வைக்கக்கூடியவங்க. அதனால கோபத்தின் உச்சம் நீயே, குற்றங்கள் பொறுப்பாயம்மா, ஆணவம் அழிப்பாயம்மா, அன்பரின் தெய்வம் அம்மா, பிள்ளை வரம் தருவாய் நீயே, எல்லையில் அமர்வாய் நீயே, ஏற்றமே எங்கள் வாழ்வில் வந்திட அருள்வாயம்மா. ஒரே வார்த்தையில ஏற்றம் தருவாய்ன்னு சொல்லிட்டேன். நாங்க என்னென்ன வேண்டி நம்முடைய வாழ்க்கை வசதியை கேட்கிறோமோ அந்த எல்லா வரத்தையும் தரக்கூடிய அம்மா இந்த இன்னைக்கு இந்த யாகசாலையில எழுந்தருளிருக்கின்றாங்க. ஏற்றம் தருவாய் அம்மா என்பதற்கேற்ப ஒவ்வொரு யாகத்திலும் வேள்வியானது ஏன் மேல் நோக்கி எழுந்து கொண்டிருக்கிறது. அதை போல அன்பர்கள் என்ன வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையும் மேல் மேல் நோக்கி எழும் என்று தெரிவித்துக் கொண்டு அம்மையா அம்மாவுக்காக ஒரு பாடலை நாம் இங்கே வாசிக்கின்றோம். போற்றுவான் தானே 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 தன தானே தானே தானே. புதுச்சேரி நகரினிலே பொறையாத்தம்மா, இங்கே புதுமையாக கோயில் கொண்டார் பொறையாத்தம்மா. வாணர்பேட்டை எல்லையிலே பொறையாத்தம்மா, எங்கள் தமிழ் தாயவளே பொறையாத்தம்மா. பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறை ஆகவே எமக்கு அருள்வாயம்மா. குளத்தங்கரை அமர்ந்தவளே பொறையாத்தம்மா, எங்கள் குலத்தினையே காப்பவளாம் பொறையாத்தம்மா. தோட்டக்காலின் உழவர்களாம் பொறையாத்தம்மா, அவர்கள் தொட்டதெல்லாம் வெற்றி பெற அருள்வாயம்மா. பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. பொறாக்குழ நாயகியா பொறையாத்தம்மா, இங்கே பொன் தேடி வருபவளாம் பொறையாத்தம்மா. குறைகளையே பொறுத்திடுவாள் பொறையாத்தம்மா, குறைகளையே பொறுத்திடுவாள் பொறையாத்தம்மா, எங்கள் இறைவியாக எழுந்தருள்வாள் பொறையாத்தம்மா. பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. கன்னிமார்கள் புடைசூழ பொறையாத்தம்மா, தினம் நகர்வலமே வந்துடுவா பொறையாத்தம்மா. வீரபத்ர துணை நிற்க பொறையாத்தம்மா, வீரபத்ர துணை நிற்க பொறையாத்தம்மா, இங்கே அரசாட்சி செய்திடுவாள் பொறையாத்தம்மா. அம்மா பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. தமிழ்நகர் கோயிலிலே பொறையாத்தம்மா, எம்மை தாய் வடிவில் தாங்கிடுவாள் பொறையாத்தம்மா. துன்பத்திலே துவழும் போது பொறையாத்தம்மா, எங்களை வாரி அணைத்து அருள் தருவாள் பொறையாத்தம்மா. பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, அம்மா பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. நோயுற்று தவிக்கும் போது பொறையாத்தம்மா, அதை குணமாக்கி அருள் புரிவாள் பொறையாத்தம்மா. ஆதரவற்று அழும்போது பொறையாத்தம்மா, ஆதரவற்று அழும்போது பொறையாத்தம்மா, எமை முந்தானையால் துடைத்திடுவாள் பொறையாத்தம்மா. கல்வி கற்க முயலும் போது பொறையாத்தம்மா, எமக்கு நினைவாற்றல் தந்திடுவாள் பொறையாத்தம்மா. சாதிக்க துடிப்பவர்க்கு பொறையாத்தம்மா, சாதிக்க துடிப்பவர்க்கு பொறையாத்தம்மா, என்றும் சக்திகள் அருள் புரிவாள் பொறையாத்தம்மா. அம்மா பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. வறுமையிலே வாடும்போது பொறையாத்தம்மா, எமக்கு வள்ளலாக அருள் புரிவாள் பொறையாத்தம்மா. வறுமையிலே வாடும்போது பொறையாத்தம்மா, எமக்கு வள்ளலாக அருள்வாள் பொறையாத்தம்மா. சிறுமையிலே சிலை செய்தால் பொறையாத்தம்மா, சிறுமையிலே சிலை செய்தால் பொறையாத்தம்மா, எம்மை பொறுத்தருளி அருள் செய்வாள் பொறையாத்தம்மா. அம்மா பொறையாத்தம்மா எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. வேண்டும் வரம் தருபவளாம் பொறையாத்தம்மா, நாங்கள் வேண்டும் போது வருபவளாம் பொறையாத்தம்மா. வேண்டும் வரம் தருபவளாம் பொறையாத்தம்மா, நாங்கள் வேண்டும் போது வருபவளாம் பொறையாத்தம்மா. நீண்ட புகழ் தருபவளாம் பொறையாத்தம்மா, நீண்ட புகழ் தருபவளாம் பொறையாத்தம்மா, எமக்கு நிறை செல்வம் அருள்பவளாம் பொறையாத்தம்மா. அம்மா பொறையாத்தம்மா, எங்கள் பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. வெள்ளிக்கிழமை வணங்கி வர பொறையாத்தம்மா, என்றும் வெற்றியினை தந்திடுவார் பொறையாத்தம்மா. வெள்ளிக்கிழமை வணங்கி வர பொறையாத்தம்மா, என்றும் வெற்றியினை தந்திடுவார் பொறையாத்தம்மா. ஆணவத்தை அழித்திடுவார் பொறையாத்தம்மா, ஆணவத்தை அழித்திடுவார் பொறையாத்தம்மா, தன் அன்பரையே காத்திடுவார் பொறையாத்தம்மா. பொறையாத்தம்மா, அம்மா பொறையாத்தம்மா, நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. புதுச்சேரி நகரினிலே பொறையாத்தம்மா, இங்கே புதுமையாக கோயில் கொண்டால் பொறையாத்தம்மா. வானரப்பேட்டை எல்லையிலே பொறையாத்தம்மா, கவிதா நகர் தாயவளே பொறையாத்தம்மா. அம்மா பொறையாத்தம்மா, எங்கள் பொறையாத்தம்மா, அம்மா நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா. பொறையாத்தம்மா, எங்கள் பொறையாத்தம்மா, அம்மா நிறைவாகவே எமக்கு அருள்வாயம்மா.